கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் அதிகமாக தியானித்து வருகிறோம் என்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். அவன் இருதயம் உறுதியாயிருக்கும், அவன் தன் சத்துருக்களின் சரிகட்டுதலை காணும் மட்டும் பயப்படாதிருப்பான். ஹல்லேலூயா. தேவன் பாருங்க, நமக்கு எப்படி நம்முடைய மனதை எப்படி உறுதிப்படுத்துகிறார் பாருங்க. அவன் இருதயம் உறுதியா இருக்கும், அவன் எதை பற்றியும் கலங்க மாட்டான், ஏனென்றால் தேவன் எனக்குள்ளே இருக்கிறார் என்று சொல்லி எத்தனை துன்பங்கள் வெளியிருந்து வந்தாலும், யாரெல்லாம் அவனை துன்புறுத்துறாங்களோ, யாரெல்லாம் அவனை பிரச்சனை பண்ணுறாங்களோ, அதெல்லாம் அவன் என்ன மாட்டான். ஏனென்றால் இந்த சின்ன பிரச்சனையெல்லாம் என்ன என்ன மேற்கொள்ளும், என்னை இந்த அண்ட சராசரி படைத்த தேவனே எனக்குள்ளே இருக்கிறார் அப்படின்னு அவன் அவன் மனதை அவன் எப்படி பில்ட் பண்ணி வச்சிருக்கான் பாருங்க. சில பேர் சின்ன சின்ன காரியத்துக்கெல்லாம் உடனே நொந்து போயிடுவாங்க, என்னை அப்படி சொல்லிட்டாங்களே இப்படி சொல்லிட்டாங்களேன்னு. வார்த்தை தவறுதான், அவர்கள் சொன்ன விதம் தவறுதான். ஆனால் நீங்கள் அதை எப்படி பார்க்கணும்? சின்ன விஷயம் ஏதோ தெரியாமல் சொல்லிட்டாங்க, இல்லை அவங்களுக்கு அவங்க குணமே அப்படித்தான் இப்படின்னு அவங்க உங்கள் எண்ணத்தை வந்து இப்படி சில விதமாக மாற்றும்போது தேவன் என்ன பண்ணுறாருன்னா உங்கள் இருதயத்தை சரி செய்கிறார். அந்த மாதிரி நீங்கள் யோசிக்கும் பொழுது, அது ஏதோ தவறாக பேசிட்டான், அவனுடைய குணம் அப்படித்தான், அப்படிப்பட்ட ஆட்கள் தான். ஏனென்றால் இந்த உலகத்தில் பிரச்சனை பண்ணதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஏதாட்டு வார்த்தையால் சொல்லி அவனை குணம் இதை பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு. அவங்க எல்லாத்துலேயுமே நல்லா தான் இருப்பாங்க. ஏதாட்டும் ஒரு க நல்ல வேலையில் இருப்பாங்க, நல்ல ஆள், நல்ல குடும்பமாக தான் இருக்கும். ஆனால் வார்த்தை என்பது அவங்க அவங்க வந்து ஒரு நெருப்பு மாதிரி, அதாவது எப்பவும் சுட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் பேசுவாங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி ஆட்கள் நிறைய இருக்காங்க. ஆகையால் நீங்கள் என்ன பண்ணணும் பாருங்க, இந்த அந்த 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 மாதிரி அந்த வார்த்தை வரும்போது அவன் உங்களுடைய இருதயத்தை நீங்கள் உறுதியாக வைக்க வேண்டும். அதற்கு எப்படி அந்த வார்த்தை என்னன்னு சொன்னால் சொல்லிட்டு போட்டு, ஆனால் அதையே அந்த வார்த்தைக்கு நிகராக நீங்கள் பேசும்போது அது உங்களுக்கு உங்கள் மனதை வந்து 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 ப பழுதாக்கிடும். ஏனென்றால் நீங்களும் அவனும் சரிக்கு சமமாக ஆயிருவீங்க. ஆனால் தேவன் சொல்லுகிறார், நான் இருக்கிறேன். அவர் சொல்லுறார், அவன் தன் சத்துருக்களை சரி சரிகட்டுதலை காணும் மட்டும் பயப்பட. அவன் வந்து பாருங்க, தேவன் எப்படி பண்றாரு பாருங்க, நீங்கள் உங்க பாட்டு இருங்க, தேவன் யார் யாருக்கு என்ன செய்யணும் அது கரெக்டாக செய்வார். நீங்கள் அவனை போட்டு துன்புறுத்தி நீங்கள் அதே மாதிரி பேசுனீங்கன்னா உங்களுக்கு தான் அது உங்கள் மனதான். தேவன் தெரியும், அது கரெக்டாக அது சரி கட்டுதலை அவர் கரெக்டாக செய்வார். ஆகையால் நீங்கள் தேவனை உயர்த்துங்கள். இந்த மனுஷன் எனக்கு என்ன பெயர் பண்ணிடுவான், அந்த மாதிரி பொடி ப சின்ன விஷயமா ஏதாவது பேசுகிறான், விட்டுரு. அந்த அண்ட சராசரி படைத்தவரே எனக்குள்ளே இருக்கிறான்னு சொல்லி நீங்கள் உங்களுடைய மனதை நீங்கள் பலப்படுத்தும் போது அந்த சரி கட்டுதல் அவன் எப்படி இருப்பான்னு நீங்கள் கொஞ்ச நாள்ல நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. அவனுடைய வார்த்தையினால் அவன் எத்தனை இடத்துல இழப்பான், எத்தனை இடத்துல ஆசீர்வாதம் இழந்துருவான், அவனுடைய குடும்பத்தை இழந்துருவான். இந்த மாதிரி வார்த்தைகளை சொல்லும் பொழுது நண்பர்களை இழந்துருவான், ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி கிடைக்காது. இப்படிப்பட்ட நிறைய காரியங்கள் இருக்குது வார்த்தை தவறாக பேசும் பொழுது பாருங்க. அந்த மாதிரி அவங்க வந்து அப்படி போயிடுவான் பாருங்க. அதனால சத்துருக்கள் சரி கட்டுதலை காணும் மட்டும் அவன் பயப்படாத இருப்பான். அதெல்லாம் அவனுக்கு ஒன்று நீங்கள் பயப்பட வேண்டிய தேவையில்லை. ஏன்னா உங்களுக்கு தெரிய போது அவனுடைய குணநலத்துக்குனால அவன் ஏதோ இழந்த இழக்க போகிறான். ஆனால் நீங்களும் அதே மாதிரி பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அந்த சுபாவம் வந்துடும். ஆகையால் நீங்கள் தேவனுக்கு இடம் கொடுக்கணும். அந்த அந்த மாதிரி சின்ன விஷயங்கள் விட்டுருங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் தேவனுக்கு இடம் கொடுக்கும்போது கர்த்தர் உங்களுக்குள்ளே மகிமை கொண்டு வந்து அவர் உங்கள் இருதயத்தை பலப்படுத்துறார். இந்த உலகத்தில் பாருங்க, மனிதன் சரீரத்துக்கு எதை எதையோ செய்கிறான், ஆனால் இருதயத்தை பலப்படுத்துறதுக்கு எப்படி? தேவனால் மட்டும்தான் கூடும். இந்த இருதயம் தான் இந்த உலகத்தில் நிறைய பேர் இந்த உலகத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப இதாக இருக்கிற காரணமே இந்த இருதயத்தை அவங்க சரியாக கையாளாதனால தான். ஆனால் தேவனிடத்தில் அதை நாம் கொடுக்கும் பொழுது அதை நீங்கள் மற்ற துன்மார்க்கர்கள் அவங்களாம் சரி கட்டுதல் நீங்கள் பார்ப்பீங்க, அவங்களாம் எப்படி போகிறான்னு. நீங்கள் அதை நீங்கள் யூஸ் பண்ணாங்க, அந்த மாதிரி வார்த்தையோ நீங்கள் அந்த மாதிரி ஒரு செயல்களோ நீங்கள் யூஸ் பண்ணாங்க. தேவன் நம் உள் இருக்கிறார் என்று நீங்கள் நினைத்து கொண்டாலே போதும். அது மற்றவங்களை நீங்கள் அதை விட்டுருங்க, அதான் அவனுடைய சூழ்நிலை, அவன் எப்படியோ போகிறான்னு விட்டுருங்க. அதனால் அவனுடைய இதெல்லாத்தையும் நீங்கள் பார்ப்பீங்க. அந்த சரிகட்டுதலை காணும் மட்டும் அவன் பயப்படாத இருப்பான். அவன் என்ன பண்ணிடுவான், ஒன்றும் விடு, அவன் விட்டுரு. ஏன்னா ஏன்னா ஏனென்றால் தேவன் அண்ட சராசரி படைத்தவரே எனக்குள்ளே இருக்கிறான்னு சொல்லி அவன் தன்னுடைய இருதயத்தை உறுதிப்படுத்துகிறான். இதுதான் ரொம்ப முக்கியம். நம்முடைய ஒவ்வொரு காலை நேரத்தில் ஒவ்வொரு நாளும் தியானிக்கிறது எது? நம்முடைய வார்த்தையில் நம் தேவன் நம்மை எப்படி கையாளுகிறார், நம்மளை எப்படி வழி நடத்துகிறார், நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது, நம்முடைய வாழ்க்கையில சூழ்நிலைகளை எப்படி கையாளுகிறார், மற்றவர்களை எப்படி பேச வைக்கிறார், நம்முடைய குடும்பத்தை எப்படி நடத்துகிறார், நம்முடைய பிள்ளைகளை எப்படி அவர் வழி நடத்துகிறார், நம்முடைய குடும்பத்தை எப்படி அவர் ஒவ்வொரு நாளும் கொண்டு செல்கிறார், ஆ நம்ம நம்ம வீட்டில் எப்படி செல்வங்கள் நிறைந்திருக்கிறது, எப்படி இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். இப்படி நீங்கள் பார்க்குற பார்க்குறதான் தேவன் உங்களுக்குள்ளே வந்து அந்த அன்பை, அந்த அந்த இதயத்தை உறுதிப்படுத்துகிறவர் உங்களுக்குள்ளே வருகிறார். அதனால் ஒவ்வொரு நாளும் இதைத்தான் நாம் தியானிக்கிறோம். இது ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு நாளும் கேளுங்க, புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது ரொம்பவும் முக்கியம். தேவன் நமக்குள்ளே எப்படி செயல்படுகிறார்? அவர் சொல்கிறார், நான் உன்னை உறுதியாக வைக்கிறேன், நீ ம ச சத்துருக்களை பார்த்து நீ பயப்பட வேண்டிய தேவையில்லை. அவன் சரி கட்டத்தில் நீ உன் கண் முன்னாடியே நீ பாப்பா அவன் எப்படி இருக்கான்னு. ஏன்னா வார்த்தையை நீ விட்டுறாத, வார்த்தையை வந்து தேவனுடைய வார்த்தையில நீ இரு. அண்ட சராசரி படைத்தவர் எனக்குள்ள இருக்கிறார், இப்படி பேசு. அவன் அதே மாதிரி பேசினா நீனும் அதே மாதிரி பேசினா ரெண்டு பேரும் சேம் ஆயிருவீங்க. ஏன்னா எங்கே போய் தேவனை கிரியை பண்ண முடியும்? பிறகு உனக்கும் அதே தான் கதி. நீனும் அதே மாதிரி வார்த்தையை யூஸ் பண்ணால் அப்புறம் தேவன் எங்கே யாருக்கு சரி கட்டா, ரெண்டு பேருக்கும் சரி கட்ட வேண்டிய நிலைமை வந்துடும். அதனால் நீங்கள் அந்த அந்த வார்த்தையை விட்டுற விடாதுங்க. தவறாக பேசுகிறாங்க, அவன் பேசினா விட்டுருங்க. ஆகையால் உங்கள் ஒவ்வொரு நாளும் நீங்கள் இந்த மாதிரி வார்த்தைகளை தியானிக்கும் போது உங்களுடைய மனம் உறுதியாகப்படும். ஆகையால் தேவனோடு கூட இருங்கள். உறுதிப்படுத்துகிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.